ஆனால் பார்த்தோன்னா உடம்பு கலமாக தான் இருக்கும். மூலவர் ரங்கநாதர் இருக்காரா, அவரை கும்பிட்டு அடுத்து தாண்டி வந்த உடனே ஃபஸ்ட்டு அவர் தான் இருந்தார். இவர் கும்பிட்டு இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு அவர் தான் இருக்கார். ஃபஸ்ட்டு அவர் தான் இருக்கார். நம்ம உட்காந்து பாரு, சமாதியில் உட்காந்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அது என்னன்னா தைல காப்பு பண்ணி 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 அந்த உடம்பு வந்து கல் மாதிரி ஆகி போயிடுச்சு. கல் மாதிரி போயிடுச்சு. 1000 வருஷம் ஆகுது ஒரிஜினல் உடம்பு வருஷம்.
ஒரிஜினல் உடம்பே கல்லு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், அந்த தைலம்.
ஆ
ஏன்னா இந்த இயற்கை அந்த சீதோஷணத்தெல்லாம் மாறக்கூடாதுன்னு அப்பப்போ என்ன பண்ணால் தைல காப்பு பண்ணினே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
தைல காப்பு பண்ணி பண்ணி உடம்பு வந்து அப்படியே கல் மாதிரி தெரியும் நம்ம பார்க்கறதுக்கு.
ஆ
அதனால் யாருக்குமே அது அவர் உடம்புனே தெரியாது.
ஆ
போவாங்க, சாமி சிலை போயிருந்துன்னு கும்பிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ.
ஆனால் அங்கே அவர் தான் அங்கே உட்காந்துக்கிறாரு. ஸ்ரீரங்கத்தில் போய் வந்தீங்களா? அதான் போய் வந்துட்டீங்க, சிலை தான் வச்சுருக்கீங்க. ஆனால் அவர் உண்மையான உடம்பு. ஆமாம், போயிட்டு நான் பார்த்தீங்களா? ஏமா நான் ஸ்டேஜ்லேயே அதுதான் சொன்னேன், ஸ்டேஜ்லேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி பார்க்கும்போது தான் நம்ம கொஞ்சம் கவனிப்போம். இல்லைன்னா சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க. ஆமாம், முருகன் சாமி. தாமரைனா அறிவு நான் சொல்கிறேன், தாமரைனா ஞானம் அர்த்தம். அதனால தான் உட்காந்துக்கிற எல்லா சாமியும் தாமரை மேலே தான் உட்காந்து. தாமரைனால அறிவு. ஏன் அது அறிவு? மற்ற பூலாம் என்ன அப்படின்னா தாமரை என்ன பண்ணலாம்? இப்போ இந்த ஒரு குளம், இந்த குளத்துல ஒரு அடி தண்ணி இருக்குது. அந்த ஒரு அடி தண்ணி இருந்தாலும் தண்ணிக்கு மேலே தான் நிற்கும். அது 100 அடி ஆனாலும் அந்த தண்ணிக்கு மேலே தான் நிற்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? உன்னோட அனுபவங்கள் அதிகமாக அதிகமாக அறிவும் அதிகமாக, அறிவு எப்பவுமே மேலே தான் இருக்கும், கீழே போயிடாது, வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஞானம்ன்றது என்னன்னா வளரக்கூடியது, அதோட முடிவு. ரெண்டாவது தாமரை எப்போ வரும்னா சூரியனை பார்த்த உடனே மலரும். சூரியனும் ஞானகாரகன். அறிவு எங்கேருந்து வரும்னா சூரியன்கிட்டேருந்து வருது. ஜாதகப்படி பார்த்தாலும், ஜாதகப்படி பார்த்தோம்னா சூரியன் வந்து அறிவு, சந்திரன் வந்து மனம்.
அதனால தான் தேயும் வளரும், தேயும் வளரும். எது? மனம். அறிவு தேய போகிறதில்ல, வளர போகிறதில்ல. வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்ந்துட்டா திரும்ப தேயாது. ஆனால் மனம் வளர்ந்த மாதிரி வளரும். திரும்பியும் பார்த்தா அங்கேருந்து ஒரு பள்ளம் இருக்கும். ஆமாம், நம்மளே ஒரே மாதிரி சிந்திக்கிறது இல்லைல்ல. நல்லபடியாக சிந்திச்சுனே இருப்போம். நல்லபடியாக சிந்திச்சுட்டு போனால் அது வாய்ப்பு கிடையாது, மாறினே இருக்கும். அந்த மூச்சு மடம் மாறும்போதே நம்மளோட சிந்தனையே மடம் மாறிடும். மூச்சுக்கு அவ்வளோ வலிமை வருது. அப்போ மூச்சு மனம் இதெல்லாம் ஒரு வகை. அறிவுன்றது வேற, ஞானம்ன்றது வேற. அது எப்பவுமே ஒன்ஸு நீ அந்த உயரத்தை தொட்டுட்டோம்னா திரும்ப இறங்காது. அதனால தான் ஐயா வந்து என்ன பண்ண, பாடம் பண்ணு பாடம் பண்ணுங்க. வேறு எதுவுமே மேலே கொண்டு போகாது. ஆனால் இந்த பாடம் தான் மேலே கொண்டு போகும். அப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீ மேலே போயிட்டேன்னு சொன்னால் திரும்ப கீழே வர்றதுக்கு அங்கே வாய்ப்பே கிடையாது. இந்த உலகம் நம்மளை போட்டு என்ன துவைச்சாலும் அதோட அந்த வலிய வேதனை நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் ஈஸியாக ஏற்றுப்போம், அவ்வளோ ஏற்றுப்போம் எதுவாக இருந்தாலும். இப்போ அப்படி தான் நம்ம உக்காந்துக்கிறோம். அரண்மனை மாதிரி ஆசிரமம் வந்தது, இப்போ எங்கே வந்து உக்காந்துக்கிறான்? வேற யாரா கவலைப்படுறோமா? இல்லை, நாளைக்கு ரோட்டில் போக இப்படி தான் இருப்போம். அதுதான் சாமி ஞானம். எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்குவாரு. அவங்க நல்லா தடுமாறல, அதுதான் ஞானம். அதுதான் அதுதான் அதுதான். அப்போ தாமரையோட அடையாளம் அறிவு. உன் அறிவு வந்து மலர்ந்துடுச்சு. அது மொட்டா இருந்துச்சுன்னா யாருக்குமே பலன் கிடையாது. யாருக்கா பலன் இருக்குமா? அவங்களுக்கே பலன் கிடையாது. ஏன்னா நமக்கு 6 ஆதாரம் சொல்லிக்கிறாங்க. இந்த 6 ஆதாரமும் 6 தாமரை. இந்த 6 தாமரை எப்படி இருக்குதுன்னா தலைகீழ இருக்குது. ஆமாம், இப்போ மலர்ந்ததை இப்போ வானம் பார்த்த மாதிரி இருக்கிறத கவுத்து போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. இயற்கையிலேயே இறைவன் அப்படி தான் நமக்கு படைச்சி அமுச்சு விட்டான். ஆனால் என் வாழ்நாளுக்குள்ளே இப்படி கவுந்து போயிருக்கிற அந்த தாமரையை எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் மலர வச்சிடணும், மேல் நோக்கி பார்க்க வச்சிடணும். பார்த்துட்டா அதுக்கு பேர் ஞானம். ஞானம் உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். அது போகிற வரைக்கும் அப்படியே இருந்ததுன்னா நான் பிறந்த மாதிரி மனுஷனாக பிறந்தேன், திரும்ப மனுஷனாகவே ஒரு நாள் செத்துருவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் எல்லாமே பிறந்து எல்லாம் சாவுன்ற மாதிரி எனக்கு விதித்த வாழ்க்கை அது. ஆனால் ஞானம் அடைஞ்சால் அதுக்கு மரணம் கிடையாது. ஞானம் அடைஞ்சால் மட்டும்தான் மரணம் கிடையாது.
அப்போ அந்த பக்குவம் வரணும். அது எங்கேருந்து வரும்னா வெறும் மனசால் வர முடியாது. அது ஒரு நாள் நல்ல விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கும். சுடுகாட்டுக்கு போகிற கதை தான் வாழ்க்கைன்னா இவ்வளோதான்பா. இந்த வாழ்க்கைக்கு நம்ம இவ்வளோ அச்சுக்கிறோமா, இவ்வளோ ஆர்ப்பாட்டமா, அதுதான்.
அப்புறம் தெரியாது.
அது கொஞ்ச நேரம் தான் அந்த அறிவு வந்து போயிடும். ஆனால் ஞானம் பண்ணுறது நிலையாக வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக நின்றுடும்.
இந்த இல்லற வாழ்க்கையில் இதெல்லாம் சொல்கிறாங்க, செத்தா என்னடா தேடி போக போகிறோம், ஒன்றும் இல்லை அப்படிங்கிறான்.
ஒன்றும் இல்லைண்ணா.
அவனை பார்த்தா அம்மா ஆசை பிடிச்சி போய் அம்மா தப்பு பண்ணிட்டு உட்காந்துருக்கான்.
ஆமாம்,
சொல்லும்போது மட்டும் பெருசு என்ன சொல்கிறேன், என்னடா செத்தா தூக்கிட்டு போகிறேன் கோவம் கூட கிடங்குறான்.
யாருமே கட்டாயப்படுத்த முடியாது,
வார்த்தை மட்டும் சொல்கிறான், கரெக்டாக சொல்கிறான். ஆனால் அதை கடைப்பிடிச்சாங்களா, அதை நடந்துக்கிறாங்களா? இல்லையே.
கடைப்பிடிக்க முடியாது. பேசுறது வேற, நடைமுறையில் கொண்டு வர்றது வேற.
நடைமுறை
புரியுதா?
அதுதான் அவங்களுக்கும்
நடைமுறையில் கொண்டு வந்தால் அது ஏகப்பட்ட சிக்கலை கொண்டு வரும்.
அவங்களுக்கும் இங்கே நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், சின்ன வித்தியாசம்னா இதுதான் தெரியும். அவங்க செய்கிறாங்க செய்யல அது வேற விஷயம். நம்ம செய்யறதுக்கு பயப்படுறோம். தப்பு நம்ம உணர்ந்துடுறோம். அந்த உணர்ந்ததுக்கு பிறகு என்ன பண்ணோம், ஐயா சொல்லியிருக்காரு
தூங்குறேன், புரியா?
நமக்கு அந்த பயம் வந்துடும். அவங்களுக்கு அந்த பயம் கிடையாது.
தூங்குறேன்.
ஆனால் அவனா அவன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு கோபம் வரும்.
எடுத்துட்டேனா?
இவன் சொன்னான் நேற்று இந்த வார்த்தை சொல்லி நீ தப்பு பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் புரியுறாங்க.
4, 8, 12,
ஆமாம்,
அது வந்தவங்க தான் புரியுது.
16, 35 பேர் இருக்காங்களா?
சாமி, நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம்னா அந்த வார்த்தை நாளைக்கு
பரவாயில்ல.
50 பேர்
ஆ, டோட்டல் 50 பேர் இப்போயே.
அதை செய்யும்போது நேற்று தான் இப்படி சொன்னேன், இன்னைக்கு இப்படி பண்ணலாமா அப்படின்ற வார்த்தை மனசாட்சிகள் இருந்தால் அது இருக்கும். மனசாட்சி இல்லைன்னா என்ன பண்ணுவோம்?
பயம் நமக்கு வருது. அவன் பயம் யோசனை.
என்ன அப்ப என்ன அர்த்தம்னா மனசாட்சி இல்லை. மனசாட்சிக்கு பயப்படாதவன் யாருக்கும் பயப்பட மாட்டான். முதல்ல அவன் மனசை அவன் உறுத்தினாதான் ஆண்டவன் மேல கூட பயம் வரும். அவன் மனம் புரிஞ்சு போச்சுன்னு சொன்னா ஆண்டவனே எதிரில் வந்தா கூட ஓரமா யாரா பயப்பட மாட்டான் யாருக்குமே.
இல்லை, அவ்வளோ தைரியமான நான் நிறைய பேர்த்த பார்த்தேன்.
சரி உட்காருங்க.
அவ்வளோ தைரியமானவங்க தெரியல. ஆனால் சரி சரின்னு பேசுகிற பேச்சுக்கு ரெண்டே வித்தியாசம்.
தைரியமா நான் ரோட்ல சண்டை போட்டு மாட்டியா?
பொண்டாட்டியே பயந்துங்க சாமி. அவன்
ஆயிரம் இருக்கட்டும் சாமி, அவன் செயல் எப்படி போகுது?
செயலை பார்த்தா வீரமாக தெரியுது.
அதுதான்
அவன் பேச்சு பார்த்தீங்கன்னா தத்துவமாக இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. இவன் பேச்சுக்கும் இவன் திறமைக்கும் ஊருக்குள்ள இருக்கிறதுக்கும் என்ன பார்த்தோம்னா யோசனை பார்த்தோம்னா
பாடத்தை பற்றி கேளுங்க, பாடத்தை பற்றி கேளுங்க.
அடி வாங்கினா கூட அடி வாங்க,
பாடம் டவுட் இருக்கா? பாடத்தை பற்றி கேளுங்க.
சம்பந்தமே இல்லை.
என்ன
அதுக்கு
அடி வாங்குறதுன்னு இவன் தான். ஆனால் வெளியே இருந்து பார்க்கும்போது இவன் தான் அடிச்சுங்கிற மாதிரி.
பாட டவுட் இருந்தால் பாட டவுட்டை கேளுங்க.
இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது
ஐயா, ஒரு டவுட்டு. எனக்கு நெத்தியில வந்து எரிச்சலாகவே இருக்குது, திக்கு திக்குன்னு எரியிற மாதிரி இருக்கு. பாடம் பண்ணும்போதும் சரி, பாடம் பண்ணலனாலும் சரி. அந்த ஆமாம்.
அனலாகிற மாதிரியா? சந்தோஷம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இந்த உயிர் துடிப்பு எனக்கு உணர்த்துது. ஒரு சில நேரத்தில் நல்லா தெரியும், ஒரு சில நேரத்தில் எனக்கு தெரியல. ஆனால் துடிக்கும் போது எனக்கு ஏதோ சொல்ல வருது, தோணுது.
அதெல்லாம் போகாது, இது கரெக்டு, அதுக்கெல்லாம் போகாது.
இல்லை, அதுதான் கேட்குறேன். துடிக்குது இந்த இடத்துல உணர்றேன். இவ்வளோ நாள் இது உணரல, இந்த இடத்துல இப்போ உணர்றேன்.
என்ன உணர்றீங்க?
துடிக்குது நல்லா அந்த உயிர் துடிப்பு அப்படின்றது.
அதுக்கு எதுக்கு போகணும்? அதுக்கு எதுக்கு? அதை பற்றிலாம் எடுத்துவாங்க.
அதை நான் நினைக்கல.
ஆனால் இது ஓகே, இது அந்த மாதிரி தான் ஆகும்.
அதே மாதிரி நம்ம நடந்து போகிறோம், இந்த இயற்கை நமக்கு மேலே சுவாசம் வரும்போது அப்படியே அந்த சில்னஸ், அந்த காற்று நம்ம மேலே அப்படியே அந்த உச்சி அப்படியே நல்லா தெரியுது.
ம் ம்
அப்படியே ஒரு ஒரு இன்பமாக இருக்குது, ஒரு அனுபவம்.
இயற்கை அனுபவிக்கும் போது ஆனந்தமாக இருக்கும்.
ஆமாம், ஒரு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆ ஆ
நன்றி சார். நல்லா இருக்கு.
இந்த பாவத்தை எல்லாம் தொலைக்கிறதுக்கு ஐயா நமக்கு ஒரு வழி காமிச்சு, இங்க வாங்க, பாவத்தை எல்லாம் என் காலடியில போட்டுருங்க, இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் நான் காட்டுற வழியில நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்காரு.
ஆமாம்
இப்ப ஐயாவுடைய பாதையிலே அவர் கூடவே இருந்து இப்ப இது செய்யறது எல்லாமே பாவம் தானே?
ஆமாம், மகாபாவம்.
இல்ல ஐயா, இப்ப நாங்க வந்து எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சு தெரியாம
சொல்லுவாங்க. ஆத்மானந்தா, ஆத்மானந்த சாமி, சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பாடு இருக்கு, கீழே டிஃபனு சாப்பிட்டீங்களா?
அதான் சாமி, இப்ப நாங்க வந்து தெரிஞ்சு தெரியாம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம். அவங்க இத்தனை வருஷமா அந்த பாதையிலே ஐயாவுடைய பாதத்திலே இருந்து இப்ப இது பண்றது எல்லாமே வந்து பாவம் தான் சாமி.
ஆமாம், அதுவும் சாதாரண பாவம் இல்லை அது.
ஏன்னா இப்ப இத்தனை ஆத்மாவுடைய இதுல வந்து இப்ப எங்கெங்கேயோ இருந்து எப்படி எப்படியோ தவிக்கிறோம். நம்ம ஐயாவுடைய.
அவன் உள்ளுக்குள்ளே ஒரு விஷயத்தை இறைவன் போட்டு அனுப்பிச்சிட்டான். உன்னை கெடுக்கணும்னு முடிவாயிடுச்சுன்னா முதல்ல மனுஷனுக்கு என்ன வரும்னா ஆணவம் வந்துடும். அதுதான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட சொல்லியிருந்தேன். ஒரு அசுரன் என்ன பண்ணான், தவம் இருந்தான். அசுரன் என்ன பண்ணான், தவம் இருந்தான். அப்போ என்ன அர்த்தம்? அசுரனுக்கு தவம் பண்ணோன்னு ஒரு நினப்பு வந்தோன்னா அப்போ அசுரன் யோகின்னா மாறிட்டான். தவம் நல்ல கடுமையான தவம். யாரை நோக்கி பண்ணுறான்? சிவபெருமானை நோக்கி பண்ணுறான். இவனடா இவ்வளோ கடுமையாக தவம் பண்ணுறான்னு சிவபெருமானை இறங்கி வந்துட்டார். டேய் எப்பா போதும் நிறுத்து, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்றாரு. சரி எனக்கு வர வேணும். சரி என்ன வர வேணும்? எது கேட்டாலும் தருவீங்களா? எது கேட்டாலும் கொடுக்குறேன். அதான் இவ்வளோ கடுமையாக தவம் பண்ணுறியா, நீ உன் செஞ்ச தவத்தால் சந்தோஷப்படுறேன், அதனால் நீ என்ன வேணால் கேட்டாலும் நான் உனக்கு அதை வரத்தை கொடுக்குறேன் அப்படின்றாரு. சரி நான் என் கையை எடுத்து யார் தலையில் வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பலாக போயிடணும் அப்படின்றாரு. சிவபெருமானை கொடுத்துட்றாரு. சிவபெருமானை கொடுத்த உடனே முதல்ல எங்கே வச்சு டெஸ்ட் பண்ணுறான்? சிவபெருமானுக்கே டெஸ்ட் பண்ணுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாடம் பண்ணும்போது அவனுக்கு ஆணவம் வரல. ஆனால் பாடத்தோட பலனாக ஒரு விஷயத்தை அனுபவிச்ச உடனே அவன் மனசு இதுக்கப்புறம் எனக்கு யார் தெய்வம் தேவையில்லை வந்துச்சுல்ல.
அவருக்கு அப்படிதானே சாமி வருது. இதுக்கப்புறம் ஐயா இருந்தாரு, இதுக்கப்புறம் நீங்க ஐயாவோட இது சொல்லக்கூடாது.
அவருக்கு போவானா?
ஐயா இல்ல ஐயா, இவரு சொல்றத சொல்றேன் ஐயா.
அதுதான் அதுதான் வந்துடும்.
இந்த மாதிரி அந்த ஆணவம் வந்து வருதுன்னு சொல்றேன், வருதுங்க.
ஒரு விஷயம் கிடைக்காத வரைக்கும் நமக்கு அதே ஏக்கம் இருக்குது. ஐயோ இது எப்போ கிடைக்குமோ எப்போ கிடைக்குமோ. கிடைச்ச உடனே அது கெடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நமக்குள்ளே ஆணவம் வந்துடும். வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு, இனிமேல் யார் தேவை நமக்கு வேண்டாம், தேவையில்லைல்ல அப்படின்னு அவரை நோக்கி ஓடுறான்.
சிவனை நோக்கி.
இப்போ என்ன பண்ணுறாரு? சிவபெருமான் ஓடுறாரு. வரம் கொடுத்தவர் இவனை பார்த்து அவரும் ஓடுறாரு. யார்? உலகத்தையே படைச்சவர். இப்போ அசுரனை பார்த்து அவர் ஓடுறாரு. ஓடுறாரு. ஓடும் போது என்ன பண்ணுறாரு? மாயைக்கு சொல்லிடுறாரு. யார்? மகாவிஷ்ணுகிட்ட சொல்லிடுறாரு. எப்பா நீ கொஞ்சம் ரெடியாகி படைப்படி வாப்பா, இவனுங்களை நம்பி எதுவும் கொடுத்தாலும் கடைசியில் நமக்கே வேட்டி வைக்கிறானுங்க, நீ வா நம்ம வேஷத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? மகாவிஷ்ணு கூப்பிட்றாரு. மகாவிஷ்ணுனா யார்? மாயை. அவர் எப்படி வருவார்? மாயைனாலே அழகாக இருக்கும். ஏன் அழகுன்னா என்ன நம்மளை மறைக்கிறது. நம்ம அறிவில் ஒரு சலனத்தை உண்டு பண்ணி ஒரு கட்டி போட வைக்கிறது தான் மாயைன்னு அர்த்தம். அப்போது மாயையோட வடிவத்தையும் அவர் வராரு. யார்? மகாவிஷ்ணு வந்து. அப்போ என்ன பண்ணுறாரு? இந்த அழகில் மாயினோடனே சிவபெருமான் விட்டுறாரு. சரி போச்சு போ, இன்னொரு நாளைக்கு வரேன், முதல்ல இப்போ இந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? அந்த அந்த மாயை இப்போ என்ன வந்து போகிறார், பெண் வடிவம் எடுத்து வராரு. அந்த அம்மா டான்ஸ் ஆடுறாங்க. இவரும் என்ன பண்ணுறாரு? ஆனந்தத்தில் அந்த அம்மா என்னெல்லாம் ஸ்டெப்பு போடுறாங்களோ அந்த ஸ்டெப்பில் இவரும் போகிறாரு. யார்? அசுரன் வந்த வேலையை வந்துட்டார். இப்போ டான்ஸ் மும்முரமாக மாற்றி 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 ஆடிக்கிறாங்க. மாயை என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக மாற்றினே வந்து கடைசியில் தலையிலே கை வைக்குது. அந்த அம்மா தலையில் அவர் கை வைக்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு? எல்லா ஸ்டெப்பும் போட்டுன்னு வந்தார்ல, அப்போ அது கை வைக்கிற மாதிரி இவரும் தூக்கி கை வச்சிட்டார்.
வாங்கின வரத்து மறந்துட்டாரு.
முடிஞ்சு போச்சா? மாயை ஆணவம் வந்தால் ஞானம் அடைஞ்சதுக்கப்புறம் ஆணவம் வந்தாலும் மாயை அதை அழிக்கிறதுக்கு தயாராகிடும். அது யாராக இருந்தாலும். புரியுதுங்களா? அதனால் இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் இறைவன் தானாக குறிச்சு வச்சுருப்பான். ஞானம்ன்றது ஆணவத்தை வராமல் பார்த்துக்கணும். அது மனுஷனுக்கு ரத்தத்தில் ஊறினது. அவன் பிறக்கும்போது அவனோட அம்மா வயிற்றுலேருந்து உருவாச்சு, அப்பாவோட சுரோனத்தில் விந்துலேருந்து வந்துச்சு, அம்மாவோட சுரோனத்துலேருந்து வந்துக்குது. இவ்வளோ ஆணவமாக அங்கே இருக்குது. ஆனால் ஞானம் அடைஞ்சதுக்கப்புறம் அது வெளியே வராத பார்த்துக்கணும். அதை அடக்கி வச்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு இருக்கணும். அதனால தான் உலகத்தையே படைச்சிட்டு இந்த உலக இயக்கத்துக்கெல்லாம் காரணமான அந்த நடராஜ பெருமானு காலில் ஒருத்தனை போட்டு மெச்சின்னு இருப்பார். யார் அவன்?
முயலன்.
முயலகன் அவன் பேர். முயலகன் என்ன பேர்லேயே இருக்குது.
முயலகன்னா தான் அவன் முயற்சி செய்ய மாட்டான். முயற்சி செய்யாமல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஆணவத்தோட பிடியில இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ எல்லாத்தையும் படைச்சிட்டு என்ன பண்ணுறாரு? அந்த ஆணவத்தை காலில் போட்டு மிதிச்சுன்னுக்கிறாரு. இறைவனோட பாதம் பட்டா கூட அவன் அந்த ஆணவத்தை விட்டு போகல. எவ்வளோ காலமாக மெச்சினுக்கிறாரு, இன்னும் கூட மெச்சினுக்கிறாரு. ஆனால் அவனுக்கு அறிவு வந்ததா? ஞானம் வந்ததா? வராது. ஏன் வராதுன்னா ஆணவம் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே வராது. இறைவனே ஒரு குருமாரா வந்தால் கூட, நான் தாண்டா சிவன் சொல்லி முன்னாடி வந்து நின்னால் கூட, இவனுடைய ஆணவம் அவனை கரை சேர்க்க விடாம பார்த்துக்கும். அப்போ முதல்ல எதை அழிக்கணும்? நான் என்ற ஆணவத்தை குழி தோண்டி புதைக்கணும்.